மதுரையில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேட்டி. உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சுவாமி தரிசனம் செய்தார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், பிரதமர் மோடி அறிவித்த ஒரே நாடு ஒரே தேர்தல், வக்பு வாரிய திருத்தச் சட்டம் உள்ளிட்ட நான்கு அறிவிப்புகளையும் நிறைவேற்ற முடியாமல் கூட்டணி கட்சியினரே எதிர்க்கின்றனர் என்றும், தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கையை ஆளுநர் எதிர்ப்பது முறையில்லை என்றும், ஆயிரம் ரவி வந்தாலும் தமிழ்நாடு மக்களை ஏமாற்ற முடியாது என்றும் கூறினார்.
ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்களோடு இணைந்து பிரதமர் இப்பொழுது ஆட்சி அமைத்திருக்கிறார். அவர் தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி தனியாக நானூறு இடங்களை பிடிக்கும், எங்களுடைய கூட்டணிகளோடு சேர்ந்து நானூற்றி நாற்பது இடங்களை பெறுவோம் என்று பிரதமர் மார்த்தட்டி கொண்டார். ஆனால் இருநூத்தி நாற்பதுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சியால் வர முடியவில்லை. இது பிரதமர் நரேந்திர மோடிக்கு மிகப்பெரிய தோல்வி. அது மட்டுமல்ல, அவருடைய ஆட்சிக்கு மக்கள் அங்கீகாரம் அளிக்கவில்லை. தனியாக ஆட்சி அமைப்பதற்கு மக்கள் அவரை அங்கீகரிக்கவில்லை என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது.